இந்த மாதம் மிக முக்கியமான மாதம். மார்க்கானாம் மார்க்கசீரிஷம் என்று சொல்லப்படுகிறது. ஒரு ஆண்டை இரண்டு அயனங்களாக பிரிக்கப்படுகிறது. தட்சிணாயனம், உத்தராயணம் புண்ணிய காலமாக. ஒரு வருடத்தை இரண்டு அயனங்களாக பிரிப்பது போன்று ஆறு பெரும் ருதுக்களாக பிரிக்கப்படுகிறது. வசந்த ருது தொடங்கி ஆறு ருதுக்களாக இரண்டு இரண்டு மாதங்களாக பிரிக்கப்படுகிறது. நமக்கு ஒரு வருடம், தேவர்களுக்கு ஒரு நாள். ஆகையினால் இந்த ஒரு வருடத்தை பகல் பொழுதும் இரவு பொழுதுமாக கொண்டு இந்த விடியற்காலை பொழுதிலே ஆறு காலங்களாக பிரிக்கப்பட்டு கோயில்களில் ஆறு காலங்கள் நடைபெறுகிறது. இந்த காலத்தில் தேவர்கள் எல்லாம் புவனியில் போய் பிறவாமை நாள் நாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி என்கின்ற வகையிலே அவர்கள் பூமியிலே வந்து வழிபாடு செய்கிறார்கள். ஆகவே இந்த மாதத்தில் நாம் சிவாலயங்கள் தரிசனம் செய்தால் பல கோடி புண்ணியங்கள் அதிகமாக கிடைக்கும் என்பதனாலேயும், விடியற்காலை பொழுதிலே நீராடி நீருமாடி வீதிகளில் அவர்கள் வலம் வருவார்களேயானால் கிடைக்கின்ற ஓசோன் காற்றானது உடம்புக்கு நன்மை பயக்கும் என்பதனால் முன்னோர்கள் மார்கழி மாதத்தை பீடுடைய மாதம் என்று வைத்தார்கள். இந்த பீடுடைய மாதத்தில் சிவாலய தரிசனம் என்பதிலே இந்த திருவண்ணாமலை முத்தி தரக்கூடிய தலமாக இருக்கிறது. நினைக்க நினைத்தாலே முத்தி கொடுக்கக்கூடியது இந்த தலம். மிக அற்புதமான இந்த தலத்திலே இன்றைய நாள் வழிபாடு அமைந்திருக்கிறது. இந்த ஆண்டு முந்நூறு சிவாலயங்களை முப்பது நாட்களில் தரிசிக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு சிவாலயங்களை தரிசனம் செய்து கொண்டு வருகின்றோம் பாடல் பெற்ற தலத்தில். இன்றைய நாள் இந்த நடுநாட்டு தலத்திலே இந்த திருவண்ணாமலையில் இதை பூர்த்தி செய்கிறோம். தொண்டை நாடு பூர்த்தி ஆகிவிட்டது. அதே போன்று ஈழநாடு, சோழ நாட்டிலே ஓரளவுக்கு எல்லாம் கிட்டத்தட்ட இன்னொரு பத்து தலங்களை தவிர பாக்கி எல்லாம் அங்கே நிறைவாயிட்டது. நாளை முதலாக கொங்கு ஏழும் பாண்டி பதினாலு தலங்களும் பாடல் பெற்ற தலங்களிலே தரிசிக்க செய்கிறோம். இந்த நகரத்தில் உலா வருவதல் என்பதும் ஞானிகள் இங்கே உலாவிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகையினால் இந்த சிறந்த பூமியிலே இருந்து எப்படி பேட்டரிக்கு சார்ஜ் ஏற்றி கொள்கிறோமோ அதே போன்று இங்கே திருவண்ணாமலை மண்ணை மிதித்து இந்த காற்றை சுவாசித்தோமேயானால் நமக்கு ஒரு சார்ஜ் ஏறிக்கொள்கிறது. ஆகவே தான் இந்த தரிசனத்திற்கு இங்கே எழுந்தருளி இருக்கின்றோம். கோயில்கள் எல்லாம் நித்தியப்படி பூசைகள் நடைபெற வேண்டும். கோயில் பூசை தப்பினால் அங்கே மன்னருக்கு தீங்கு உள்ளது என்று திருமூலர் சொல்கிறார். ஆகையினால் கோயில்களில் நல்ல சிவாச்சாரியார்கள் பூஜையும் அந்த சிவாச்சாரியார்களுக்குரிய ஆதரவுகளையும் இந்த அரசு முதலியவைகள் செய்து பக்தர்கள் செய்து கோயில்கள் அங்கங்கே இருக்கின்ற பக்தர்கள் அந்தந்த கோயில்களை பராமரித்தாலேயே கோயில்கள் சிறப்பாக அமையும். முன்னோர்கள் ராஜாக்கள் கட்டி கொடுத்திருக்கிறார்கள். அந்த அதற்கான நிபந்தங்களையும் கொடுத்திருக்கிறார்கள். அந்த நிபந்தங்களை எல்லாம் ஒழுங்காக கொடுக்கப்பட்டிருக்குமே ஆனால் கோயில்கள் எல்லாம் பிரதானமாக மிக வெளிச்சமாக இருக்கும். அதனால் இன்றைக்கு பல கோயில்களை நாங்கள் முந்நூறு கோயில்களை சுற்றி பார்த்த வகையில் பல கோயில்களிலே சிவாச்சாரியார்களுக்கு வருமானம் இல்லாமலும் அவர்களுக்குரிய உதவித்தொகை இல்லாமலேயும் ஆனாலும் அவர்கள் தன்னுடைய கடமையை செய்ய வேண்டும் என்பதற்காக அவர்கள் அந்த பூசையை விடாமல் செய்து கொண்டிருக்கிறார்கள். இது போன்று எல்லா ஆலயங்களிலேயும் நடைபெறுவதற்கு அங்கங்கே உள்ள பக்தர்கள் உறுதுணையாக இருந்து அந்த கோயில்களினுடைய பூசையை நெறிப்படுத்துவதற்கு உதவி செய்ய வேணும். இந்த அரசாங்கம் வந்த பிறகு நான் அடிக்கடி சொல்வது இது ஒரு ஆன்மீக அரசு என்று நான் சொல்லி கொண்டிருக்கின்றேன். அதை மீண்டும் அதை தான் சொல்கிறேன். ஏன் என்று சொன்னால் எந்த ஒரு முகூர்த்த தேதியில் பார்த்தாலேயும் கும்பாபிஷேகம் நடந்து கொண்டே இருக்கிறது. இதற்கு முன்பு எந்த அரசும் அப்படி செய்ததில்லை. அதை தொடர்ந்து இவர்கள் செய்கிறார்கள். அதே போன்று வெள்ளி ரதம் செய்வது, தேர் செய்வது போன்றவைகளெல்லாம் இந்த அரசு வந்து இரண்டு மூன்று ஆண்டுகளுக்குள்ளாக பல ஆயிரம் இரண்டாயிரத்துக்கு மேற்பட்ட கோயில்களை குடமுழுக்கு செய்திருக்கிறார்கள். இப்போ தை பிறந்து விட்டால் எல்லா தேதிகளிலேயும் நாங்கள் எப்படி தேதி வைத்திருக்கிறோமோ அதே போன்று அரசாங்கமும் எல்லா கோயில்களிலேயும் இந்த கும்பாபிஷேக தேதிகளை நாங்கள் இப்போ பல கோயில்களை பார்த்தோம். பல கோயில்கள் எல்லாம் திருப்பணி நடந்து கொண்டிருக்கிறது. பல கோயில்கள் கும்பாபிஷேகமான இப்போ திருக்கோயில் திருக்கோயிலூர் சென்று வந்தேன் மதியம், அது போன மாதம் கும்பாபிஷேகமானது. அடுத்த கோயில்களுக்கு இப்போ நெல்வெண்ணெய் இந்த தலங்கள் எல்லாம் இந்த தை பிறந்த பிறகு கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. இப்படி பல கோயில்கள் கும்பாபிஷேகம் செய்வதற்கு அவர்கள் நல்ல ஆதரவாக இருக்கிறார்கள்.
இந்த அண்ணாமலையார் தேர் கூட புதுசாக இந்த தடவை.
இந்த
கடந்த ஆட்சிக்கும் இந்த ஆட்சிக்கும் இந்த ஆன்மீகத்துல என்ன வித்தியாசம் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ம் அதுதான். ஏன்னா அவர்கள் இத்தனை ஆண்டு காலம் இருந்து எங்களுடைய ஆதீனத்துக்கு நிர்வாகத்தில் உட்பட்ட நூற்றுக்கணக்கான கோயில்கள், பெரிய கோயில்கள் இருபத்தி ஏழுலேயே நாங்கள் ஒரு பத்து கோயில்கள் தான் கும்பாபிஷேகம் செய்தோம். ஆனால் இவர்கள் வந்து மூன்று ஆண்டுகளுக்குள்ளார நாங்கள் இருபத்தி ஏழு கோயில்களையும் பெரிய கோயில்களை கும்பாபிஷேகம் செய்துவிட்டோம். நூற்றி ஐம்பது சிறிய கோயில்களுக்கு கும்பாபிஷேகம் செய்துவிட்டோம். ஏனென்றால் அதில் வந்து பல சிக்கல்களில் ஒன்று, அவர்களுடைய நட்சத்திரத்துக்கு தகுந்த மாதிரி கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும் என்று ஒன்று. இரண்டாவது, பல ம கமிட்டிகளில் போய் தேங்கி தேங்கி நின்று அதனால் காலம் கடந்தது. இந்த ஆட்சி வந்த பிறகு ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை தோறும் நூறு கோயில்களுக்கு மேலே அந்த கமிட்டியின் மூலமாக சேங்ஷன் செய்கிறார்கள். ஆகையினால் ஃப்ரீயாக அவங்களால சுதந்திரமாக திருப்பணி செய்ய முடிகிறது. இல்லைன்னா அதுக்கு வந்து எழுதி அங்கே பர்மிஷன் வாங்கி கமிஷனர்கிட்ட உத்தரவு வாங்கி ஒவ்வொன்றும் இந்த ப்ராசஸிங்கில் வந்து நமக்கு காலதாமதமாகிறது. அப்படி நடைபெறாமல் இருந்ததற்கு இது ஒரு நல்ல எடுத்துக்காட்டாக பல கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது.
அமைச்சர் இதில் நல்லா செயல்படு
நல்லா அமைச்சரும் அவர் வந்து அவர் நாங்கள் அடிக்கடி சொல்கிற மாதிரி செயல்பாபுங்கிறது சேகர்பாபு செயல்பாபாக இருந்து செயல்படுத்துகிறார்.
சேரபாபு.
முதலமைச்சருக்கு தக்கவாறு அவர்கள் வேண்டியதை செய்கிறார்கள். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் அவர்களுடைய தந்தையார் வழியில் நின்று நம்முடைய திருமடத்தோடு தொடர்புடையவர்கள் அந்த குடும்பம். அதனால் நாங்கள் நான்கு தலைமுறையாக எங்களுடைய மூன்று ஆதீனங்களை ஆதீனத்தோடு அவர்களுடைய குடும்பம் தொடர்புடைய குடும்பம். எங்களுடைய ஆதீன திருக்குவளையிலே அவர்கள் பிறந்த முதலமைச்சர். அதனால் அந்த உணர்வோடு அந்த அவர் ஆட்சியிலிருந்து இதை செய்து கொண்டிருக்கிறார்.
Thank you sir.